Friends, welcome to Salem Punitha's recipes. இப்போது பைனாப்பிள் சீசன், நிறைய பைனாப்பிள் கிடைக்குது. பைனாப்பிள் பார்த்ததும் பைனாப்பிள் ரசம் வைக்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த பைனாப்பிள் ரசம் செய்யணும். எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எப்படி பாருங்க, மணக்க மணக்க நமக்கு பைனாப்பிள் ரசம் ரெடி. பைனாப்பிள் ரசத்துக்கு பருப்பை, துவரம் பருப்பை வேக வச்சு நம்ம தண்ணியை மட்டும் எடுத்துக்கணும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சா அந்த தண்ணி வந்து நல்லா வந்து எல்லோயிஷாக கிடைக்கும் நமக்கு. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு விசில் வந்ததும் நம்ம சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா அந்த பருப்பு தண்ணி வந்து நமக்கு வந்து எல்லோயிஷாக இருக்கும். பைனாப்பிள் ரசத்துக்கு இந்த மாதிரி 2 பெரிய துண்டு எடுத்துக்கலாம். பைனாப்பிள் ரசத்துக்கு பாருங்கள், பருப்பு தண்ணி நல்லா எல்லோயிஷாக இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்குது. தண்ணி மட்டும் எடுத்துகிட்ருக்கேன், நல்லா திக்காகவே இருக்குது தண்ணி. நம்ம கட் பண்ணி போட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது பைனாப்பிள் வேக வச்சாச்சு. ஏன் வேக வைக்கிறோம் அப்படின்னா, வேக வச்சாவே அதனோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நல்ல பைனாப்பிள் ஃப்ளேவர் அவ்வளோ தூக்கலாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் ரசம். அதனால் நம்ம வேக வச்சு நாம் இதை வந்து நம்ம வடிகட்டக்கூடாது. வேக வச்சு நல்லா அரைச்சிட்டு நாம் ரசத்துக்கு சேர்த்துக்கணும், பருப்பு தண்ணியோடு சேர்த்துக்கணும். பைனாப்பிளை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து பருப்பு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். பருப்பு தண்ணி கூட சேர்த்தியாச்சு. மிக்சி ஜாரை குலுக்கிட்டு அந்த தண்ணியும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போயே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதோட உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு பெரிய தக்காளியை இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பைனாப்பிளையும் இதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டை அதையும் இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். ஒரு பச்சை மிளகாய், 2-3 வரமிளகாய், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதையெல்லாம் எடுத்துக்கலாம். ஒரு வாணலியை வச்சுட்டு அதில் 1/2 டீஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். கடுகுளுத்தம் பருப்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பொரியட்டும். இது கூட பூண்டு, பச்சை மிளகாய், வரமிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடவே நம்ம தக்காளி, பைனாப்பிள் குட்டி குட்டியாக கட் பண்ணது எல்லாத்தையுமே இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு செய்கிறப்ப ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பைனாப்பிளும் நல்லா வெந்துடும். அதை வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெந்துக்குச்சு. நம்ம இப்போ பைனாப்பிள் ரசத்தை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி, அதை அந்த கொத்தமல்லி தண்டோடு போடணும். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் கொதிச்சாவே போதும். ஏன்னா நாம் பைனாப்பிளை வேக வச்சு வச்சுருக்கோம். அதனால் அந்த அளவுக்கு கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. உப்புலாம் பார்த்துக்கலாம். பைனாப்பிளை நம்ம அரைச்சிட்டு சேர்த்தா நல்லா கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கலரும் சூப்பராக இருக்குங்க, ஃப்ளேவரும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு, அருமையாக இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி ரசம் சாப்பிட்டதே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த ரசம் எவ்வளோ இருந்தாலும் பத்தாதுங்க, உண்மையிலுமே சொல்கிறேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து ஒரு 4 பேர்த்துக்கு தான் ரசம் வருங்க. இது வந்து நல்லா ஸ்வீட்டாக இருந்தது இந்த பைனாப்பிள், அதனால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குங்க. ரசம் கொதிக்குதுங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். மணக்க மணக்க நமக்கு பைனாப்பிள் ரசம் ரெடி. பைனாப்பிள் ரசம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. ஃப்ளேவரும் அப்படிதாங்க அப்படி இருக்குது. இப்போ இதை சாதத்தோட நல்லா குழைய பிசைஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். சாதம் வச்சாச்சு, நல்லா குழைய பிசைச்சிக்கலாம். எப்பயுமே ரசத்தை நல்லா குழைய பிசைஞ்சு சாப்பிட்டாதாங்க அதனோட டேஸ்ட்டே அப்படி இருக்கும்.
ரசத்தை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். வாசமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்பா, ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இது கூட நம்ம கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிற அந்த பைனாப்பிளையும் சேர்த்துக்கணும். பாருங்கள், குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இது கூட இன்றைக்கி வாழைப்பூ வடை செஞ்சுருக்கேன். அதை வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். இன்னும் கூட ரசம் சேர்த்துக்கலாங்க. வாழைப்பூ வடை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து கைமா வடை மாதிரிங்க. இது நம்ம வேக வச்சுட்டு செய்கிறதுனால இந்த கலரு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இதோட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். அருமைங்க, அருமைங்க. இது மாதிரி ஒரு ரசம் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல. எவ்வளோ ரசம் வைப்பேன், ஏன்னா ரசம்னா அவ்வளோ இஷ்டம். ரசம் விதவிதமாக வச்சுருக்கேன். ஆனால் பைனாப்பிள் ரசம் இந்த மாதிரி செஞ்சு இது வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். பாருங்க, பைனாப்பிளோட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். அட்டகாசமாக இருக்குங்க. சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த ரசம். எப்பயுமே நான் ரொம்ப டேஸ்ட் பார்ப்பேன். இது வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து பைனாப்பிள் ரசம் செய்யுங்க, நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. இந்த சீசனுக்கு ஃபுல்லாக நீங்கள் பைனாப்பிள் ரசமே தான் டெய்லியும் செய்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குங்க. நான் நிறைய ரசம் செஞ்சுருக்கேன், எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து எல்லாத்துக்கும் மேலே இதுதாங்க ஃபஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரியே இந்த ரசம் செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.